வணக்கம். Vidial Valarchi Perani விழிப்புணர்வு கட்சியின் சார்பாக விஜயமோகன்ஜி உங்களிடையே பேசுகிறேன். எந்த ஒரு திட்டமும் ஒரு நல்ல முறையிலே தீட்டப்பட்டு நல்ல முறையிலே தொய்வில்லாமல் செயல்படுத்தப்பட வேண்டும் என்பது அவசியமாகும். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற வகையிலே திட்டங்களை நாம் செயல்படுத்த முடியாது. அந்த திட்டங்கள் நீண்ட காலம் நமக்கோ அல்லது மக்களுக்கோ பயன்படத்தக்கக்கூடிய வகையிலே அது இருக்க வேண்டும் என்பது முக்கியம். எண்ணி துணிக கருமம் என்று சொல்லியிருக்கிறார் வள்ளுவர் பெருந்தகையார். இன்றைக்கு பல்வேறு மாநகராட்சிகளிலும் நகராட்சிகளிலும் ஊராட்சிகளிலும் கூட பல்வேறு சிறிய சிறிய திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு பயன்படாத, நீண்ட காலம் பயன்படாத பல்வேறு சிறிய திட்டங்களை எல்லாம் பரீட்சார்த்த விதமாக செய்து பார்க்கிறார்கள். திருச்சி மாநகராட்சியிலும் கூட அது போன்ற சில திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டதாக அரசியல் கட்சியினர் குற்றம் சாட்டுகிறார்கள். இது பத்திரிகைகளிலே வந்த செய்திதான். சாலை ஓரத்திலே தண்ணீர் தேவைப்படாத சிறுநீர் கழிப்பிடங்கள் பல இடங்களில் வைக்கப்பட்டன. ஆனால் அதனால் மக்களுக்கு எந்த பயனும் கிடைக்கவில்லை. பிறகு அந்த பெட்டிகள் எல்லாம் எங்கே போயிற்று என்பது யாருக்குமே தெரியாது. அதே போல சாலை ஓரத்திலே பூந்தொட்டிகள் வைக்கப்பட்டு செடிகள் வளர்க்கப்பட்டன. ஒரு இரண்டு அல்லது மூன்று மாதங்கள் இருக்கும், அவ்வளவுதான். அதன் பிறகு அந்த தொட்டிகள் எங்கே போயிற்று, செடிகள் எங்கே போயிற்று என்பது கூட யாருக்கும் தெரியாது. அடுத்ததாக சாலை ஓரங்களிலே பெரியவர்களுக்கான உடற்பயிற்சி கருவிகளும் அதே போல சிறுவர்களுக்கான விளையாட்டு சாதனங்களும் கூட வைக்கப்பட்டன. ஆனால் அவையெல்லாம் கவனிப்பாரின்றி ஒரு ஆறு மாதம் ஒரு வருடத்திலே எல்லாம் வீணாகி போன காட்சியை நாம் எல்லோருமே பார்க்கலாம். சாலை ஓரங்களில் போன்றால் இன்னும் கூட ஏதோ சாட்சிகளாக அவையெல்லாம் நின்று கொண்டிருக்கின்றன. யாருக்கும் எந்த பயனுமே கிடையாது. அதனால் எவ்வளவு பணம் அதிலே விரயமாயிற்று, எப் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணம் அதிலே செலவிடப்பட்டிருக்கிறது. அனைத்தும் மக்களுடைய வரிப்பணம் என்பதை நாம் நினை நினைவில் கொள்ள வேண்டும். அதே போலத்தான் சாலை ஓரங்களிலே நடைமேடை அமைத்தார்கள். மழை நீர் வடிகால் பகுதிகளிலே அதன் மீது நடைமேடை அமைத்ததில் பத்தடிக்கு ஒரு முறை இடம் விட்டு ஒரு சிறிய சந்து விட்டு அதை அமைத்தால்தான் அதிலே குப்பைகள் தேங்கினால், கழிவுகள் தேங்கினால் அதை சுத்தப்படுத்த முடியும். ஆனால் எல்லாவற்றையும் போட்டு பூசி மெழுகி விட்டதால் இப்போது அவனை அதையெல்லாம் உடைத்து இப்போது சரி செய்து கொண்டு கொண்டிருப்பதாக கூட சொல்லுகிறார்கள். இதுபோலெல்லாம் எல்லா திட்டங்களிலும் ஒரு தரமோ அல்லது ஒரு நீண்டகால பயன்பாடோ இல்லாத வகையிலே எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று அவசர அவசரமாக சில திட்டங்களை சில அதிகாரிகள் மூலம் அதை செய்து அதனால் மக்கள் பணம்தான் வீணடிக்கப்படுவதாக தெரிகிறது. இந்த நிலை நிச்சயமாக மாற வேண்டும். திருச்சியில் மட்டுமல்ல, tamilnadu முழுவதிலும் இருக்கக்கூடிய அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளிலும் இது போன்ற செயல்பாடுகள் நிறுத்தப்பட வேண்டும். மக்களுடைய வரிப்பணம் முறையாகத்தான் அது செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதைத்தான் எல்லா அரசியல் கட்சிகளும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சிக்கனத்திற்கும் நல்ல செயல்பாட்டிற்கும் நாம் பெரியாரை, தந்தை பெரியாரை நாம் உதாரணமாக கொள்ளலாம். அதேபோல அமரர் எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்ட சத்துணவு திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கும் நல்ல முறையிலே செயல்படுவதை நாம் கண்ணார பார்க்கிறோம். இது போன்ற நீண்டகால திட்டங்களில், மக்களுக்கு பயன்படக்கூடிய திட்டங்களில் முதலீடு செய்து அதிலே மக்களுக்கு ப பயன்படத்தக்க வகையிலே செயல்படுவதுதான் நல்ல சிறப்பான ஆட்சிக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும். எனவே இது போன்ற செயல்பாடுகள் நிச்சயமாக நிறுத்தி கொள்ளப்பட வேண்டும். நாம் மக்களின் பாதுகாவலர்கள். மக்களின் பாதுகாப்பு அடிப்படை வசதிகளானாலும் சரி, மக்களுடைய மற்ற எந்த விதமான ஒரு சாலை வசதியானாலும், கல்வி, சுகாதாரம் போன்ற அனைத்து வசதிகளுக்கும் மக்களுக்கு ஒரு நிரந்தர நல்ல பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்கான ஒரு கட்சி. எனவே நாம் இது போன்ற குறைகளை நாம் சுட்டிக்காட்டித்தான் ஆக வேண்டும். இந்த குறைகளெல்லாம் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். அப்படி நிவர்த்தி செய்யப்படாவிட்டால் நிச்சயமாக மக்கள் கேள்வி கேட்கும் காலம் வரும். அப்போது அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய காலமும் வரும் என்பது மட்டும் நிச்சயம். நன்றி, வணக்கம்.